இசைஞானி இளையராஜா இசையில் பல ஹிட் பாடல்களை பாடிய பாடகி திரைப்படங்களில் பாடுவதிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட மர்மம் என்ன? அந்த பாடகி யார்? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம்.
வானிலே ஒரே வெண்ணிலா.
சினிமாவை பொறுத்தவரை நடிகர்களை சில சமயங்களில் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். சில சமயம் அதே தலைகீழாக மாறும் வாய்ப்பும் ஏற்படும். ஆனால் பாடல்களை பொறுத்தவரை குரல் வளம் இருந்தால் போதும், எல்லா காலத்திலும் அவர்கள் மின்னிக்கொண்டே இருப்பார்கள். அதேபோல் பாடல் பாடுவதற்கு வயது வித்தியாசமே கிடையாது. சொல்லப்போனால் S Janaki, Chitra, L R Eswari போன்றவர்கள் இன்றும் பாடல்களை பாடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனாலும் ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்த சில நடிகர்களும் பாடகிகளும் பின்னாளில் திரைத்துறையிலிருந்து இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகிறார்கள். அந்த வகையில் 1980களில் தன்னுடைய குரலின் மூலம் ரசிகர்களை கட்டி போட்டவர்தான் பாடகி ஜென்சி.
சுக்காவா லாலுவக்கு சிந்தாவா.
இவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதிலிருந்தே இசையின் மீது ஆர்வம் கொண்டவர்தான் பாடகி ஜென்சி. தொடக்கத்தில் மலையாள சினிமாவில் ஜேசுதாசுடன் இணைந்து பாடியிருக்கிறார். பின்னர் ஜென்சியின் குரல் வளத்தை பார்த்த ஜேசுதாஸ் தமிழ் சினிமாவில் அப்போது கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த இசைஞானி இளையராஜாவிடம் இவரை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் இளையராஜாவுடன் இணைந்து 1978 தொடங்கி 1982 வரை பல பாடல்களை பாடியிருக்கிறார் ஜென்சி அவர்கள்.
என்னுயிர் நீ தானே, உன்னுயிர் நான் தானே, என்னுயிர்.
அவற்றில் ஜானி படத்தில் என் வானிலை பாடல், முள்ளும் மலரும் படத்தில் அடி பெண்ணே என்ற பாடல், பிரியா படத்தில் என்னுயிர் நீதானே என்ற பாடல், பின்னர் அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் காதல் ஓவியம் போன்ற தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை பாடியவர்தான் ஜென்சி.
தேன் சிந்தும் பூஞ்சோலை நம்.
இந்த நிலையில் இவர் பாடிய பாடல் ஹிட்டான நிலையில் கேரளாவை விட்டு சென்னை வந்தால் மிகப்பெரிய பாடகியாக வர வாய்ப்புண்டு என கூறியிருக்கிறார் இளையராஜா. இதற்கு ஜென்சி தன்னுடைய அப்பாவிடம் கேட்டபோது அவர் சென்னை செல்ல மறுத்தால் இனிமேல் பாடுவதில்லை என முடிவு எடுத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் கேரள மாநிலத்தில் இசை ஆசிரியராக பணியாற்றி வந்தாராம். மேலும் தமிழ் சினிமாவில் பி சுசீலா, ஜானகி போன்ற பல பாடகிகள் இருக்கும்போது நமக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும் என்று பாடுவதை நிறுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தன்னுடைய குரலுக்கு தமிழ்நாட்டில் அதிக ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியாதாம். அதோடு கேரள மாநிலத்தில் 1980ஆம் ஆண்டுகளில் தமிழ் சினிமா கேரள மாநிலத்தில் திரையிடப்படாத காரணத்தினால் அவர் பாடல் பாடிய படங்களை கூட ஜென்சி பார்த்ததில்லை என்று கூறப்படுகிறது.
அடிப்பெண்ணே
இந்த நிலையில்தான் சமீபத்தில் ஒரு வீடியோவில் பிரபல தயாரிப்பாளர் அவர்கள் இந்த காரணங்களால் தான் ஜென்சி பாடவில்லை என்று கூறுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியிருக்கிறார். ஜென்சி இனிமேல் பாடப்போவதில்லை என்று கூறப்பட்ட போது அது உண்மையா என்று எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கவில்லை. அவர் வெகு தொலைவில் எல்லாம் இல்லை, கேரள மாநிலத்தில் கொச்சியில் தான் வசித்து வருகிறார். இதனை பார்க்கும்போது வேண்டுமென்றே இவரின் வளர்ச்சியை தமிழ் சினிமாவில் கெடுக்க ஓரம் கட்டி இருக்கின்றனர் என்றுதான் தெரிகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.